செயலாளர்கள், நிர்வாகிகள், நகர்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் என மற்றும் இந்த தொகுதியைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளின் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்ளதான் நாங்கள்லாம் வந்தோம். வேற எதுவும் நீங்க கேட்கறதுனா கேளுங்க.
சார், தொடர்ந்து நீங்க பாஜக கூட்டத்துல நீடிக்கிறீங்க. ஆனா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அதிமுக அழைப்பு விடுத்திருக்காங்க, உங்களுக்கு அழைப்பு விடுக்கல, அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு, முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்திருக்காங்க. அதிமுக வந்து அங்க மௌனம் காத்து வந்ததாகவும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது RSSல இருந்து மூத்த நிர்வாகிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த மாதமே அழைப்புலாம் கொடுத்திருக்காங்க. அது மாதிரி அந்தந்த பகுதிகளில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளை, முக்கிய நிர்வாகிகளை எல்லா பகுதியிலும் அழைத்திருக்காங்க. அன்றைய தினத்தில் வேற வேலை இருந்ததுனால நாங்கள் அங்கே போக முடியல. மற்றபடி இந்து முன்னணி நடத்திய அந்த மாநாட்டில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், கூட்டணி கட்சிகள், குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழிவந்தவர்கள். பெரியார் அவர்களை, பேரறிஞர் அண்ணா அவர்களை எங்கள் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காட்டிய பாதையிலே செயல்படுபவர்கள். அதில் இந்து முன்னணி மாநாட்டில் அந்த நிகழ்வை தவிர்த்திருக்க வேண்டும். உண்மையே அது வருத்தம் அளிக்கிற ஒரு நிகழ்வு. நீங்க கேட்பீங்க, அங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்களே, அவை நாகரிகம் கருதி ஒரு சபையில போயிருக்கோம், அங்க ஒரு நாகரிகம் கருதி அமைதியா இருந்துட்டு வெளியில வந்துதான் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உங்களை சந்தித்த போது அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இது போன்ற மாநாடுகள்ல எல்லாரையும் கூப்பிட்டிருக்காங்க. ஈவன் திமுக நிர்வாகிகளை கூட அவர்கள் போய் அழைத்தார்கள். அப்படி அழைத்து விட்டு இன்றைக்கு இங்கே அது போன்ற ஒரு படக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது.
ஒரு முருகன் மாநாட்டை அரசியல் மாநாடாக மாற்றுவது
இல்ல, பக்தி மாநாடு, தமிழ் கடவுள் முருகன் அவர்களை பற்றிய முருகனை வணங்குகின்ற மாநாடு, அதை இந்து முன்னணி நடத்தியிருக்கார்கள். அதில் அரசியல் இயக்கங்கள் பின்னணியில் இருக்கிறதுனால அது அரசியல் மாநாடாக எதிர்கட்சிகள் பார்க்கின்றன. மற்றபடி அது உண்மையிலேயே பக்தி மாநாடு தான்.
சார், இன்னொன்னு, இந்த முறை அமித்ஷா வந்தப்பையும் நீங்க சந்திக்கல, இல்ல உங்களுக்கு அழைப்பு விடுக்கலங்கிறத மீண்டும் அமித்ஷா வந்து தமிழகம் இருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரா போய் கலந்துட்டீங்களா? இல்ல கூட்டணியிலிருந்து வெளியேற ஏதாவது திட்டம் இருக்கா?
அதாவது இப்ப இந்து முன்னணி நடத்திய மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் நெகட்டிவாவே கேட்கறீங்க? ஏன் நெகட்டிவாவே பாக்குறீங்க?
சார், இப்ப அமித்ஷா இரண்டு முறை வந்தாரு.
ஏன்னா இல்ல 2 மணி வந்தப்பெல்லாம் நாங்க பார்க்கணுங்கிற அவசியம் எதுவும் இருக்கா? நான் அவர் வந்தது முதல்ல வந்தது அதிமுக இணைப்புக்காக கூட்டணியில, ரெண்டாவது முறை வந்தது அவங்க கட்சியுடைய மீட்டிங்கு. நாங்கள் விருப்பப்பட்டால் அவரை உறுதியாக சந்திப்போம். அதுபோல அவரும் விருப்பப்பட்டால் என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளை சந்திப்பார். இல்ல நீங்க சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலன்னு கேட்கறதுனால இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை. மோடி அவர்களை பிரதமராக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு மூன்றாவது முறை அவர் பிரதமராக இந்தியாவிற்கு வருவதன் மூலம்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற எண்ணத்தில் நாங்கள் அந்த கூட்டணியில் இணைந்திருக்கின்றோம். மற்றபடி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அமமுக சார்பில் அதன் பொதுச் செயலாளராக நான் மத்தியிலே உள்ள அமைச்சர்களையோ இல்ல பாஜக நிர்வாகிகளையோ சந்திக்க வேண்டும் என்றால் உறுதியாக சந்திப்பேன். அதுபோல அவர்களும் தேவைகள் இருந்தால் எங்களை உறுதியாக சந்திப்பார்.
சார், என்டிஏ கூட்டணியை பொறுத்தளவு தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இப்ப தேர்தல்.
இப்போ இந்த விவகாரம்
இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு எலெக்ஷன் அப்போ ஒரு சீட்டு கேட்கணும் அப்படின்னா நீங்க இப்ப உங்களுடைய பேச்சுவார்த்தை யாரோட இருக்கு?
பொறுத்திருந்து பாருங்களேன், நாங்க என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்கிற ஒரு கட்சி. ஏன் அவசரப்படுறீங்க? இந்த தேர்தலுக்கு 7-8 மாதங்கள் இருக்கு.
சார், இல்ல சீட்டு ஒதுக்குற இடத்துல
அந்த நேரத்துல பார்த்துக்கோங்க.
சார், இந்த மாநாட்டுக்கு பின்பாவது இந்து மதத்தை தீண்டுவதை திமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகள் நிறுத்துமா சார்?
அதாவது எந்த ஒரு மதத்தையும் சீண்டி எந்த ஒரு கட்சியும், எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை, எந்த ஒரு நபருமே, தனி நபருமே அது அமைப்பாக இருந்தாலும் செய்யக்கூடாது. துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது உண்மை. அதே நேரத்தில் இந்துக்களுக்கு எதிராக பேசினால்தான் சிறுபான்மையினர்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு தவறான எண்ணத்தில் நிறைய கட்சிகள் தவறாக செயல்படுகிறார்கள். நானும் இந்து தானே, பிறந்திருக்கிறது இந்து தானே, அதனால இந்துக்களை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் ஒன்று சொல்ல மாட்டார்கள் என்று திமுக உட்பட பல கட்சியின் தலைவர்கள் பேசி வருகிறார்கள். அதற்கு உறுதியாக இவர்கள் இது போல செய்வதனால இந்துக்கள் இன்றைக்கு அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருப்பது உண்மை. அது உறுதியாக இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்.
இப்ப இந்துக்களை சீன்றதா அவர் சொல்றாரு.
சார், சேகர் பாபு, அதாவது மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய சேகர் பாபு, மக்கள் பிரதிநிதியாக ஒரு சேகர் பாபு அமைச்சர் தொடர்ந்து இந்து மதத்துக்கு அமைச்சராக இருந்துகிட்டு இந்து விரோதம் இந்து விரோதம்ங்கிற மாதிரி பேசுறாரு சார்.
எனக்கு தெரிஞ்சு அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தவர் எங்க கட்சியில இருந்தப்பெல்லாம். இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன். அங்கேயே அவர் அறநிலையத்துறை அமைச்சர் தான் இருக்காரு. அவர் மிக நல்ல பக்திமான், அது எனக்கு தெரியும். அவர் ஏன் அப்படி பேசுறாருங்கிறது எனக்கு தெரியவில்லை.
தொடர்ந்து இந்துக்களை சீன்றதை அவர் சொல்றாருங்க.
இருக்கலாம். ஏன்னா திமுக அன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட போயிருக்கலாம். அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேர்த்திச்சு தொடச்சாங்கிறார். எந்த மதத்தையும் அவர் அங்க போயிருக்க கூட தேவையில்லை. ஏன்னா அவர் சனாதன தர்மம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் தாக்கி இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாரு. நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது. இங்க இந்தியாவில் வாழ்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு கட்சி இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும். அதுதான் நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது.
இல்ல, தொடர்ந்து இந்துக்களை சீன்றதை அவர் தரப்புல ஒரு கருத்து இருக்கு. அதே நேரத்துல பாஜக திராவிட கட்சிகளோட கொள்கை தலைவர்களை தொடர்ந்து சீன்றாங்க. ஏற்கனவே அண்ணாமலை வந்து அம்மா எம்ஜிஆரையும் பேசியிருந்தாரு. அப்போ ஒரு பிளவு உண்டாச்சு அதிமுக பாஜக கூட்டணி. மீண்டும் பேசியிருக்காரு. இப்ப அமைச்சர் RP Udhayakumar கூட ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு பாஜகவுக்கு.
அதாவது எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிர்மா இருக்கிறதுனால பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
சார், இப்ப பாஜகவை பொறுத்தவரையிலும் 26ல வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். நான் அன்றையிலிருந்து அதான் சொல்றேன்.
இல்ல, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடா இருக்கு.
கூட்டணி ஆட்சியே சார், ஆட்சியே கூட்டணி, ஆட்சியில கூட்டணி
ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடு.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலைப்பாடு எப்பயுமே அப்படிதான். நீங்க பாத்தீங்கன்னா 2014 பிரதமர் மோடி அவர்கள் முதல் முதலாக வெற்றி பெற்ற போதும் சரி, 19 வெற்றி பெற்ற போதும் சரி, அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தது போதும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையிலே வாய்ப்பளித்தார்கள். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு தொடர்ந்து நம்ம வலியுறுத்தி வரோம்.
இல்ல, மாநில சுயாட்சிங்கிறதுக்கும் மாநில கூட்டாட்சி இருக்கிறதுக்கும் நீங்க ஏன் தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகிறீங்கன்னு தெரியல.
இந்த நிலையில
இல்ல, ஆட்சியில் பங்கு.
கூட்டணி மந்திரி சபை இருப்பதாலே சுயாட்சியை விட்டு விடுவார்கள் என்பது விட்டுவார்களா என்பது தெரியல. நீங்க ஏதாவது கொளுத்தி போட்டு ஏதாவது வாயை பிடுங்கணும். இன்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இன்னைக்கு கூட பார்க்கிற ஊடகங்கள்ல 3 வயது பெண் குழந்தை முதற்கொண்டு பாலியல் துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, தனியாக வீட்டில் இருக்கிற தம்பதிகள், முதியவர்கள், இந்த பக்கங்கள்லாம் தோட்ட வீடுகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனா விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு சாலைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை தேர்தலுக்கு முன்பு சொன்னதை நிறைவேற்றணும்னு போராட்டம். அது மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி, நெசவாளர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களுமே, ஈவன் மாற்றுத்திறனாளிகள் கூட போராடுகின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எல்லாம் பரவி கிடக்கிறது. இந்த ஆட்சியின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதுவரை தமிழ்நாட்டில சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த ஆட்சிகளிலேயே மோசமான ஒரு ஆட்சியாக இன்றைக்கு திமுகவின் ஆட்சி இருக்கிறது. உறுதியாக 26 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் திமுக கூட்டணி பலம் இருந்தாலும், பணபலம் இருந்தாலும், தேர்தல் நேரத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும், அவர்கள் திராவிடம், தமிழ் என்று சிறுபான்மையர் பாதுகாவலர் என்று மக்களை ஏமாற்ற முயன்றாலும் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே படுதோல்வியை தருவார்கள். உறுதியாக எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் சிறந்ததொரு ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம்.
சார், இப்ப பிரிந்து கிடக்கிற அதிமுக ஒன்று கூடுமா
அதாவது ஓர் அணியில வந்து இணைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஒன்று சேர்ங்கிறது வந்து ஒரு சிலரோட சுயநலம் காரணமாக அது நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான்
சார்? அந்த அவர் தான் இப்ப கூட்டணியோட தலைவராகவும் இருக்காரு. நீங்க சொல்ற அந்த சுயநல
யாரு கூட்டணி தலைவராக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கிறது. திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்றோம். அதற்கப்புறம் தேர்தல் நேரத்தில் மற்ற விஷயங்களை பார்த்துக்கொள்ளும்.
இல்ல, உங்களுக்கு ஏற்புடையதா அமையுமா சார்?
பொறுத்திருந்து பாருங்களேன். இப்ப காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணியில் இல்லையா? இங்க தமிழ்நாட்டில் கூட்டணி, கேரளால எதிராக இல்லையா? அதனால கொள்கைக்கும் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாம் சில சமரசங்களை செய்து கொள்வது கொஞ்சம் தவறான விஷயமாக நான் கருதுகிறேன்.
சார், ஓபிஎஸ் கூட புது கட்சியை தொடங்குறது, ஓபிஎஸ் புது கட்சியை இருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. இப்போ அதிமுக இணையத்துக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாரு, அது முடியல. அதுக்கு யார் காரணம்? இன்னொன்னு, ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு, உங்க கூட வரலாம். ஓபிஎஸ் நிலைப்பாட்டுக்கு என்ன காரணமா இருக்கும்?
நீங்க வித்தியாசமாலாம் புதுசு புதுசா கேட்கணும்ட்டு இல்லாத கருத்தெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களோட இணையலாம், அவர் வந்து புது கட்சி தொடங்கலாம், ஏன் தொடங்காம இருக்காரு? அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கணும்ல. அதை நீங்க அது என்னன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க.
சார், வீரபாண்டி தொகுதியில அமமுக போட்டியிட போறாங்க.
சார், இப்ப முதலமைச்சர் வந்து
இந்த தொகுதி வந்து சிபிகா சேலத்தில் 11 தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில வந்து கூட்டம் நடத்த பாருங்க.
சேலத்துல 11 தொகுதி இருக்கு.
அதான் அந்த தொகுதி.
முதல் முதலாக எங்க கழக பொருளாளர் அவருடைய தொகுதியில நாங்க சட்டமன்ற தொகுதியில நிர்வாகிகள் கூட்டம், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான கூட்டம். நீங்க வந்து இந்த தொகுதியில நீங்க போட்டிடுவீங்களா, இல்ல வீரபாண்டி செல்வம் போட்டிடுவாரான்னு நீங்க கேட்பது பத்திரிகை தர்மம்னா, நான் அதுக்கு எங்க கட்சி போட்டியிடுன்னு சொன்னா அதை ஒண்டி பத்திரிகை தர்மத்தை மீறி விட்டதா நீங்க தொலைக்காட்சியில ஒண்ணு இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்கிறீங்க. இந்த தொகுதியில முதல் முதலாக சேலம் மாவட்டத்தில் எங்களுடைய கழக பொருளாளர் மூத்த நிர்வாகி அவர் தொகுதியிலிருந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள 11 தொகுதிக்கான தொகுதி வாரியான செயல் திட்ட கூட்டங்களை இங்க தொடங்குறோம்.
ஒரு மோசமான ஆட்சி நீங்க ஒரு சான்றிதழ் கொடுத்துருக்கீங்க. கருத்து கணிப்புகள் வந்து அதுக்கு எதிர்மறையா இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
அதெல்லாம் எதிர்மறை நாட்டு நடப்பு கருத்து கேட்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவர் கருத்து திணிப்புகள் மக்களுக்கு தெரியாதாங்க. இங்க என்ன நடக்குது, இங்க கூலிப்படைகள் அட்டகாசம் என்ன, விலைவாசி எப்படியெல்லாம் உயர்ந்து போயிருக்கு, மின் கட்டணம் எத்தனை முறை உயர்த்தப்பட்டிருக்கு, ஒரு குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்கறாங்களே தவிர இன்றைக்கு இந்த ஆட்சியில 4 ஆண்டுகள்ல விலைவாசி ஒவ்வொரு அந்த 1000 ரூபாய்க்கு பதிலாக 10,000 ரூபாய் விலைவாசி ஏறி இருக்கு ஒரு குடும்பத்துக்கும். இந்த 1000 ரூபாய் டாஸ்மாக் கடைக்கு போகுது. அதனால கருத்து திணிப்புகள் தானே தவிர மக்களுடைய கருத்து தேர்தல் நேரத்தில் உறுதியாக அது வெளிப்படும்.
முதலமைச்சர் வந்து நீட் தேர்வுக்கு
சார், தேர்தல் சார், திமுக அரசு வந்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தேர்தல் அறிக்கையில நிறைவேற்றதா சொல்றாங்க. குறிப்பா சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகப்படுத்துறது, அதே போன்ற புதிய ஓய்வூதிய பழைய ஓய்வூதிய திட்டம்.
சார், நான் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லிடுறேன். அவங்க கூட்டணி கட்சி தானே கம்யூனிஸ்ட் சிபிஎம், அதனுடைய தலைவர் சண்முகம் ஓப்பனா உங்க மீடியால தான் சொல்றாரு, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினாதான் 26 தேர்தலில் தைரியமாக மக்களை போய் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உங்களுடைய நீண்ட கேள்விக்கு எனது பதில்.
சார், இப்ப முதலமைச்சர் வந்து நீட் தேர்வு வந்து பெரிய பண மோசடியா நடக்குது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நீட் தேர்வு
நீட் தேர்வு பண மோசடியா நடக்குது அப்படின்னு முதலமைச்சர் விமர்சனம்.
பணத்தை மையப்படுத்தி தான் நடக்குது, பயங்கர மோசடி நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடக்குது. சில இடங்கள்ல மோசடிகள் நடப்பது உண்மை. அதையெல்லாம் அந்த போர்டெல்லாம் சரி செய்து நடத்துவார்கள். முதலமைச்சர் ஒரே கையெழுத்துல நாங்க வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு முடியாத ஒன்றை சொல்லிவிட்டு இன்னைக்கு சமாளிப்பதற்காக இதெல்லாம் பேசிட்டு வர்றாரு.
சார், இந்த முருக பக்தர் மாநாடு தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா? முருக பக்தர் மாநாடு நடந்தது, இது தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல, உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
என்னுடைய கருத்து இனிமே தெரிஞ்சிட்டு தான் சொல்ல முடியும். நேற்று தான் நடந்திருக்கு, இனிமே தெரிஞ்சிட்டு தான் சொல்ல முடியும்.
Thank you, thank you, thank you.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.